டே செவன் வரைக்கும் இதை ட்ராமா பண்ணி அப்புறம் டே பிப்டீன் நாங்க ஆயிரம் ரூபா என்ன ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பங்க இந்த டிராமா எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு புளிச்சு மூணு வருஷமா என்ன டிராமா பண்ண அண்ணா பொங்கல் தோப்பு பணம் கொடுக்க தான் போறாங்க இன்னைக்கு அந்த டிராமா பண்ணி கொடுத்துருவாங்க மக்கள் பணம் தானே திரும்ப மக்களுக்கு தானே வருது அதையும் தண்டாரா போட்டு திமுக ஒன்றிய செயலர் போட்டோ போட்டு சகோதரிகளை வந்து வெயில நிக்க வச்சு அதுல நாலு பேர் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் போனா சிகிச்சையும் கொடுக்க மாட்டாங்க வெறுத்து போச்சுனா இவனுக்கு அரசியலை பார்த்து வெறுத்து போய் உட்கார்ந்து இவனுக்கு பண்ற டிராமா ஒரு ஆயிரம் ரூபாய் பட்டனை தட்டினா முதலமைச்சர் பத்து பயனாளிகளை தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு பத்து பயனாளி நிக்க வச்சு ஒரு தாய்மார்க்க அம்மா பட்டன் அமைத்து சொன்னா பட்டன் அமைத்தாங்கன்னா அப்படி அக்கவுண்ட் ஒரு செகண்ட்ல வந்து விழுவும் திமுக காரன் கடவுள் அவன் கை காலில் போய் விழுந்து தாசில்தார்ட்ட போய் கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் போய் ரேஷன் கடைக்கு வெளியே நின்று அப்புறம் இந்த வெயில் ஆறு மணி நேரம் நின்று இவன் இப்ப வருவானோ அப்போ வருவானோ இவன் கொடுக்கற ஆறாயிரம் ரூபாய்க்கு அவங்க போடுற பாட்டு இருக்கேன் அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அண்ணே இவனுக்கு திருந்த மாட்டானு திமுக காரணம் இவனுக்கு திருந்தறக்கு வாய்ப்பே இல்ல இதே தாத்தா காலத்து டெக்னிக் இந்த பொங்கல் தொகுப்பே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார் எங்க அப்பா கண்டிப்பா பெண்களுக்காக பரிசீலனை பண்ணுவார் சொல்லிட்டாரே சத்தியமா நான் டிவி எதுவும் பாக்கல நான் நேரம் இங்கதான் வந்தேன் கண்டிப்பா சொல்லியிருப்பார் நாளைக்கு மூத்த அமைச்சர் சொல்லுவார் மகளிர்களை கவலைப்படாதீங்க எங்க தளபதி உங்களுக்கான வருமானம் பத்து நாள் கழிச்சு பணம் கொடுப்பாங்க அதுக்குள்ள ஒரு பில்ட் அப் கொடுத்து அப்ப மக்களுக்கு வருமா வராதா வருமா வராதான்னு ஹார்ட் அட்டாக் வர வச்சு திமுக கார கடைசியா கொடுத்தா அப்படியே லம்பா ஓட்டு அள்ளிக்கலாண்டாங்க எழுபது வருஷமா அந்த நான் சென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அதனால பொங்கல் தொகுப்பு பயனாளிகளே உங்களுக்கு பணம் வரத்தான் போதும் நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது க ஸ்டாலின் ஐயாயிரம் கொடுக்க சொன்னாங்க ஐயாயிரம் கொடுங்க மட்டும் நீங்க கேளுங்க பணம் வருவது உறுதி

சார் அவங்க இந்த கையில கேஷா குடுக்கறதே அந்த பிராடு பண்ணதா சார் இதைத்தான் முதல்ல இருந்து நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம் தயவு செஞ்சு ஆன்லைன் டிரான்ஸ்பர் பண்ணுங்க பிரைம் மினிஸ்டர் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் அக்கௌண்ட்ல அனுப்புறாரு ஒன்பது லட்சம் கோடி அனுப்புறாரு ஒன்பது லட்சம் கோடி அனுப்புறாரு ஒரு பிரச்சனை இல்லாம பிசுர் இல்லாம நாகாலாந்து பார்டர்ல இருக்கவங்களுக்கு போது தமிழ்நாட்டினுடைய கடைசி வில்லை தக்கலைக்கு போது காஷ்மீர் கடைசி வில்லே துருத்துக்கு போகுது பிரச்சனை இல்லாமல் போகுது இந்த ஊர்ல ஐயோ மழை கெட்டு போச்சு கரண்ட் ஏடிஎம் வேலை செய்யல ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பசங்களை வந்து இத படிப்பான்னு சொன்னாங்க நாங்க ஏன் பணம் கையில கொடுக்கறோம்னா சென்னை வெள்ளத்தினால கரண்ட் போய் ஏடிஎம் வேலை செய்யாம போயிடுச்சு ஏன பேடிஎம் உலகத்தில் நடக்கக்கூடிய அறுபது சதவீதம் ஆன்லைன் டிரான்ஸ்பர் இந்தியா பண்ணுது பட்டி தொட்டி எல்லாம் ஏடிஎம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பணம் அக்கௌண்ட்டுக்கு போகுது விவசாயிகள் ஆறாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு போகுது என்ன பேசுறாங்க கேஸ் கனெக்ஷன் யாரு மானியத்துல வச்சிருக்காங்களோ முன்னூறு ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு போகுது இவ்வளவு பணத்தை எட்டு லட்சம் கோடி ரூபாய் பிசு இல்லாம மோடி அனுப்புறாரு ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க துப்பு இல்லவங்க அதை போய் தண்டாரா போட்டு நாலு பேர்த்த கூப்பிட்டு அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் கமிஷன் எடுக்கிற திமுக சுட்டிட்டு இருக்கு